சரி, நான் கேட்குறேன், நீங்கள் உங்கள் பொக்கிஷத்தை எங்கே சேர்த்து வைக்கிறீங்க? பொக்கிஷத்தை எங்கே பேங்கில் கொண்டு டிபாசிட் பண்ணி வைக்கிறீங்க? இல்லைன்னா பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறீங்க? நகை காசு பணத்தை சேர்த்து வைக்கிறீங்க. ஆனால் பரலோகத்தை நீங்கள் என்னத்தை சேர்த்து வச்சிட்டீங்க? இயேசு என்ன சொன்னார்? அழிந்து போகிற உலக பொருளினால உனக்கு சிநேகிதரை சம்பாத்தியம் பண்ணு சொன்னார். நீங்கள் என்ன சம்பாத்தியம் பண்ணிருக்கீங்கன்னு கேட்குறேன் நான். சரி, நான் கேட்குறேன், மன்னிப்பை பற்றி வாய்களையே பேசுகிறீங்களே, மன்னிக்கிறதான அந்த மன பக்குவம் உங்கள்கிட்ட இருக்குதா? அதாவது பேசுனா போதாது பிரதர், அதை செய்கையில் காட்டணும், அதை பண்ணுங்க. சரியா சகோதரா? இயேசு வந்து ஊழியம் கொள்ள வரல, ஊழியம் செய்ய வந்தாரு. இதை முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டா தான் உன் ஊழியம் வந்துட்டு எப்படி இருக்கும்? பிரகாசமா இருக்கும். இல்லைன்னா இருண்டு தான் இருக்கும், பார்த்துக்கா, அதை விளங்கி கொள்ளு. கடைசி நாட்கள் என்ன நடக்கும் தெரியுமா? நான் சொல்லட்டா? கள்ள தீர்க்க தரிசிகளும் அந்தி கிறிஸ்துக்களும், கள்ள தீர்க்க தரிசிகளும் அந்தி கிறிஸ்துக்களும் கர்த்தரின் பேரை சொல்லிக்கொண்டு வஞ்சித்து வாழ்கின்றனர். இயேசுவின் பேரை சொல்லிக்கொண்டு வஞ்சித்து வாழ்கின்றனர். இதுதாங்க ரியல். இப்போ அதாவது மரத்தினால தான் வந்துட்டு, கனியினால தான் மரத்தினுடைய அழகு தெரியும் நமக்கு. மரத்தை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கனி நல்லா இருந்தா மரம் நல்லா இருக்கும். சரியா? இன்னைக்கு பாருங்களேன், கனி வந்து நல்ல கனி இல்லை, சம்திங்ஸ் ராங். இன்னைக்கு எப்படியோ மனுஷர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு தப்பான கான்செப்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது வந்துட்டு இன்னைக்கு இந்த அரசியல் அமைப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு அது நம்முடைய இந்திய நாட்டுக்கு தான் அந்த அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் பைபிள் அப்படிங்கிறது வந்துட்டு அகில உலகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பூமியின் கடைமுனை மட்டும் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா கருவறையில உருவாகி கொண்டிருக்கிற குழந்தைக்கும் சேர்த்து எழுதப்பட்டதான் வேதம். சரியா? இந்த வேத பிரமாணத்தை யார் ஒருவர் மதிக்கிறாங்களோ, அந்த வேத பிரமாணத்திற்கு யார் ஒருவர் உடன்பட்டு வாழுறாங்களோ, அவங்க அவங்களுடைய ஜெனரேஷன் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, உலகத்துல சுடராக பிரகாசிப்பார்கள். இதுல எந்த சந்தேகமே கிடையாது. அதாவது பைபிள்ல வந்துட்டு சில வசனத்தை நான் வந்துட்டு உங்களுக்கு கோடிட்டு காட்டுறேன் பாருங்க. இது மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, அங்க வந்து இருபத்தி எட்டாவது வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். சரி, இயேசு வந்து ஊழியம் கொள்ளும்படிமா வரல. ஊழியம் கொள்ளுவது அப்படின்னு சொன்னா என்னது? வேலை வாங்குது, அதாவது மேனேஜ்மெண்ட் பண்றது, இல்லைன்னா சூப்பர்வைசிங் பண்றது, இல்லைன்னா கண்காணி வேலை செய்யறது.
அதை அவர் செய்ய வரல. அவர் இங்க ஒரு சூப்பரண்டா வரல, அவர் இங்க ஒரு மேனேஜரா வரல, அவர் வந்து இங்க ஒரு என்னது ஒரு கண்காணியா வரல, அல்லது ஒரு ஒரு எஜமானனா வரல, ஒரு ராஜாவாக வரல. சரியா? அவர் வந்துட்டு ஒரு சாமானியனாக வந்தார். அதாவது பிலிப்பியர் நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சிங்காசனத்தை வந்துட்டு என்ன பண்ணல, ஒரு கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அவர் என்ன பண்ணாரு, ஒரு தம்மை தாமே வெறுமையாக்கி அவர் ஒரு அடிமையின் ரூபமாக என்ன செய்தார், ரூபம் எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திற்கு வெளிப்பட்டார்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இயேசு வந்து அப்படிங்கிறது வந்துட்டு இப்படியெல்லாம் வந்ததுனால வந்துட்டு இயேசு வந்துட்டு ஒரு மனுஷனை பார்க்கறது வந்துட்டு முட்டாள்தானே என்னை பொறுத்த வரைக்கும். சரியா? இப்போ கூட நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இயேசுவும் மற்ற அதாவது இயேசு கடவுளும் மற்ற கடவுள்களிலே ஒருவர் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறாங்க. நோ நோ நோ, அவர் எவரோடு மேட்ச் ஆக மாட்டார். அவர் ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில ஏழு நட்சத்திரங்களை கையில் ஏந்தி கொண்டு நிலையங்கி தரித்தவராக இருக்கிறார். அவர் கண்ணை நீங்க பார்த்ததே இல்லை. அவர் கண்ணு வந்து அக்னி ஜுவாலைக்கு ஒத்த கண்ணு. அவருடைய அவருடைய முகம் வந்து வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருக்குமா. அவருடைய மார்புல பொற்கச்சை கட்டி இருக்கிறாரு. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்த்த வெண்கலம் போல இருக்கிறது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தெய்வத்தை கொண்டு ஒரு மனுஷன் கையினால செய்யப்பட்டதான ஒரு சிலைக்கும் ஒரு ஓவியத்துக்கும் ஒப்பிட்டால் உண்மையில என் போன்றவர்கள் நெவர் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சரியா? இயேசு கிறிஸ்து வந்துட்டு நமக்கு எல்லாருக்கும் ஒரு பக்கா ரோல் மாடல். இப்ப காந்தி இருந்தாங்க, அதே மாதிரி இந்த பூமியில வந்து நிறைய புண்ணியர்கள் வந்து என்ன பண்ணாங்க, நிறைய நற்செயல்களை செஞ்சாங்க. ஸோ அவங்களோட இயேசுவை வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். இயேசு தெய்வம், அவர் ரட்சகர். அவர் வந்து எல்லாருடைய பாவத்துக்காக என்ன பண்ணாரு, அவர் வந்து ரத்தம் சிந்தினாரு. ரத்தம் சிந்தின சிந்தின ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். சரியா? அது அதுல என்ன அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் வந்துட்டு சகல பாவத்தையும் நீக்கி அது நம்மை சுத்திகரிக்கிறது. நீங்க பாவ மன்னிப்புக்காக நீங்க எங்க போனாலும் சரி, நீங்க எத்தனை மலை இமயமலை போய் அப்புறம் எங்க என்னது அந்த அந்த நதிக்கு இந்த நதிக்கெல்லாம் போய் எத்தனையோ மலை ஏறி கடலுக்கெல்லாம் அந்த பக்கம் போய் நீங்க வந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க அல்லது கோழி ஆடு மாடு பாச்சா பள்ளியை பலி செலுத்தலாம் என்ன முடியாது, கண்டிப்பாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலதான் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசர்களுக்கு தெரியுதா, அல்லது மற்ற பெரிய பெரிய இவங்க இந்த டாக்டர் பட்டம் படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியுதா? அவங்கெல்லாம் வந்துட்டு என்னது ஒரு ஒரு சரியா உண்மையிலேயே மூளைச்சாவு அடைஞ்சவர்கள் போலதான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பலரும் பேசி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவை அறிகிறதே நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. நித்திய ஜீவன் உங்களுக்கு வேணும்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவ நீங்க என்ன பண்ணணும்? அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப இயேசு கிறிஸ்து வந்துட்டு ஆல்ரெடி ஊழியம் கொள்ளும்படியாக வரவில்லை, ஊழியம் செய்யும்படி அநேகரை மீட்கும் பொருளாக என்ன பண்ணார்? தன் ஜீவனை கொடுக்க வந்தாரு. இப்போ ஜீவனை கொடுக்கிற விஷயத்துல இந்த அன்பு அப்படின்னு சொன்னாலே என்ன தெரியுமா? தன்னை நேசிக்கிறது போல பிறரை நேசிக்கிறதா. இந்த கான்செப்ட் முதல்ல வரணும். இது வந்துட்டு கிறிஸ்டியானிட்டியில வந்துட்டு இன்னைக்கு இது வந்துட்டு டவுன் ஆயிட்டு இந்த மாதிரியான பேச்சு வார்த்தைகள் எல்லாம் வந்துட்டு கேட்கறது ரேர், அரிதா இருக்குது பாருங்க. சரிங்களா? இப்ப என் போன்றவர்கள் வந்துட்டு இதை பேசும்போது வந்துட்டு அதை தள்ளி விட்டுறது, அந்த வீடியோ தள்ளி, நீ தள்ளி விட்டனா பரவாயில்ல, ஆண்டவரா இயேசு என்ன பண்ணிடுவாரு? உன்னை தள்ளி விட்டுருவாரு. சரியா? நான் பேசக்கூடிய சத்தியத்தை வந்துட்டு நீங்க வந்துட்டு ஏளனப்படுத்தி அதை வந்து குறை சொல்லி ஏதாவது வீடியோவை தள்ளி விட்டீங்க அப்படின்னு சொன்னா நெவர், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா சொல்லுகிறதை காது உள்ளவன் என்ன செய்யணுமா? கேட்க கடவுள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் இந்த பேசவில்லை என்றால் நீங்கள் கேட்க வேண்டியதுன்னா இந்த கல்லுகள் கேட்கும், இந்த கல்லுகள் பேசுனே சொல்லியிருக்கிறார். சரியா? அதனால சபைக்கு சொல்லுகிறத காது உள்ளவன் கேட்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டு இன்னைக்கு சபையில வந்துட்டு என்ன சொல்லுறாங்க, என்னத்தை கேட்கிறாங்க? இன்னைக்கு சபையில வந்துட்டு உண்மையிலேயே கடவுளுடைய வார்த்தை இருக்குதா? கடவுளுடைய வார்த்தையை வந்துட்டு இன்னைக்கு கேட்க முடியல. பஞ்சகாலமாக இருக்கிறது, வேத பஞ்சம் வந்து விட்டது. ஏன்னா வேதத்தை என்ன பண்ணுறாங்க? வேத புரட்டர்களா மாறிக்கொண்டு இருக்கிறாங்க. கடைசி நாட்களில் என்ன பண்ணுவாங்க? இயேசு கிறிஸ்துவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டு ஆட்டுத்தோலை போர்த்துனதான ஓநாய் கூட்டங்களை போல இன்னைக்கு நிறைய பேர் அலைகிறாங்க. பவுல் சொல்லுவாரு, பிரயோஜனமானவைகளை நான் ஒன்றையும் மறைத்து வைக்கவில்லை என்று சொல்லி. அப்ப பிரயோஜனமானது என்ன? உலகத்துல இயேசு கிறிஸ்து வந்தது மற்றவர்கள் எல்லாரும் நன்மை நன்மை அடைய வேண்டும், நித்திய ஜீவனை அடைய வேண்டும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், சமாதானமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே இயேசு வந்தார். அப்ப இந்த பிரயோஜனமான செய்தியை சொல்லுவதை விட்டுவிட்டு வேற மாதிரி பேசி கொண்டு இருந்தால் நம்ம யாருங்க? வேத புரட்டர்கள். அப்ப வேத புரட்டர்களா இருக்கக்கூடாது. சரியா? இன்னைக்கு வந்து எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. எல்லாம் என்ன பண்ணுது? ஒரே யூனிஃபார்மா இருக்கிறாங்க. எல்லாம் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை மாதிரி என்ன பண்ணாங்க? ஒரே யூனிஃபார்மா இருக்கிறாங்க. கேட்டா நாங்க தான் வந்துட்டு பரிசுத்தவான்கள்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க? அங்கங்க விளம்பரப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதனால not use, ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதாவது இருதயத்துல முதல்ல விருத்த சேதனம் வரணும். சரிங்களா? உங்க மனசு புதிதாகணும். முதல்ல வந்துட்டு பவுல் சொல்லுவாரு, கலாத்திய நிருபத்துல சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு? விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புதிய சிருஷ்டியே பிரதானம் அப்படிம்பாரு. அப்ப புது சிருஷ்டியாக மாறணும். யாரெல்லாம் மாறணும்? நாட்டை ஆளக்கூடியவர்கள், ராஜாக்கள், அரசர்கள், அடிமைகள், ஏழைகள், விதவைகள், திக்கட்ட பிள்ளை, அத்தனை பேருக்குள்ள என்ன வரணும்? மிகப்பெரிய புது சிருஷ்டி என்கிற கான்செப்ட் வரணும். பவுல் ஒரு இடத்துல வந்து அவர் அவர் வந்து ஆல்ரெடி வந்துட்டு அவர் ஒரு வேதத்தை சுவிசேஷத்து நிமித்தமாக அவரை வந்து வழக்கு போட்டு அவரை சிறைப்பிடித்து வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல அரசனா இருந்ததான அகரிப்பா, அகரிப்பா என்கிறதான ராஜா. அப்ப அந்த ராஜா கிட்ட வந்துட்டு என்ன பண்ணுவார்? வாதம் பண்ணுவார். பேசும்போது வந்துட்டு ராஜா வந்து என்ன சொல்லுவாரு?
பவுலை பார்த்து சொல்லுவாரு, நீ வந்து என்னை கொஞ்சம் குறைய மாத்திரம் இல்ல, என்னை நீ வந்து என்ன பண்ண கிறிஸ்துவன் ஆகுவதற்கான எல்லா உன் பேச்சு என்னை மாத்துது அப்படின்னு சொல்லும்போது பவுல் சொல்லுவாரு, நீர் மாத்திரமல்ல, என்னுடைய வசனத்தை கேட்கிற எல்லாரும் என் கட்டுகள் தவிர என்னை போலவே மாற வேண்டும் சொல்லுவார். சரியா? அப்போ ஒரு ராஜாவுக்கு வந்துட்டு இயேசுவை பத்தி சொல்லக்கூடியதான அறிவும் ஆற்றலும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு எதுக்கு நம்ம ராஜாவை கண்டு பயப்படணும்? ஏ, ராஜாவை அபிஷேகம் பண்ணக்கூடியவங்க நாம, ராஜாவுக்கு சுவிசேஷத்தை சொல்லக்கூடியவங்க நாம. சரியா? இன்னைக்கு நம்ம யாரையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேலான அதிகாரம் உள்ளவர்களை மதிக்கணும், ஆனா வந்துட்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா இடத்துலையும் நம்ம நெஞ்ச நிமித்தி இயேசுவை சொல்வதில் நம்ம தயாராக வேண்டும். அதனால வந்து நம்ம வந்துட்டு ஊழியம் செய்யணுங்க. செய்முறை அதாவது அப்படின்னு சொன்னா என்னன்னா செஞ்சு காட்டுதல். பவுல் எல்லாம் வந்துட்டு செஞ்சு காட்டினாரு. சரியா? அப்ப ஜீவனை கொடுக்கிற விஷயத்துல நான் ஏற்கனவே பல முறை பேசிட்டேன், மறுபடியும் சொல்றேன். அதாவது இந்த ஜீவனை இயேசு கொடுத்தார்லா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது ஒன்று யோவான்ல பாருங்க, ஒன்று யோவான்ல நாலாவது சாரி மூணாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம், அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததுனால அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம், நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியா இருக்கின்றோம். அப்போ அவர் ஜீவனை கொடுத்து அன்பு செலுத்தினார் என்று சொன்னா நாம என்ன செய்யணும்? சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியா இருக்கிறோம். இது என்ன மேட்டரு, இதனுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, படிக்க மாட்டீங்க. அதுக்கு கீழே உள்ள வசனத்தை படிக்க மாட்டீங்க. இதை மட்டும் படிச்சுட்டு என்ன ஒண்ணு, இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்து அன்பு செலுத்தினார், ஆமென், அல்லேலூயா, சோஸ்திரம் சோஸ்திரம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க, ஆஹ் செய்தியை நிறைவு செய்து விடுவீர்கள். கீழே வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒருவன் ஆஹ் இவ்வுலக ஆஸ்தி உடையவனா இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள்ள தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி? சரியா? அது பாருங்க, பதினெட்டாவது வசனம் மிக சிறப்பாக சொல்லப்படுது. பிள்ளைகளை, என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் அப்படின்னு சொல்லி இந்த கான்செப்ட் வரணும். இந்த அன்பு அப்படிங்கிறது வேத வசனத்தின் அடிப்படையில காட்டணும். சரிங்களா? அது அடி மனசுல இருந்து வரணும். இந்த ஆள் பார்த்து முகம் பார்த்து, இந்த ஐஸ்வர்யவான்கிட்ட ஒரு ஒரு மாதிரி பேசி பழகிறது, இந்த ஏழைகிட்ட ஒரு மாதிரி பேசி பழகிறது, ஐஸ்வர்யவானை தூக்கி தலைகீழ வைக்கிறது, ஏழைகளை தூக்கி கீழே போடுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது. சரியா? இயேசு வந்துட்டு பக்கா மினிஸ்ட்ரி பண்ணாரு. சரியா? அவர் சிலுவை பரியந்தும் தன்னை தாழ்த்தினார். இன்னைக்கு பாரு, பெருமையின் ஆவி பிடிச்சாலே கோட்டு சூட்டை போட்டு, கை செயினை போட்டு, மோதிரத்தை போட்டு, டையை அடிச்சு, ஆணும் பொண்ணும் என்ன ஒண்ணு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்குது. அக்கப்போர் சபையை வந்துட்டு நீங்க ஆகாமிய கூடாரமா மாத்தி கொண்டு இருக்கிறாங்க. உங்க நிமித்தம் அனுதினம் சத்திய மார்க்கம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது, தூசிக்கப்பட்டு. சபைக்கு வரும்போது எங்க போறது மாதிரி வர்றீங்க, கல்யாண வீட்டுக்கு போறது மாதிரி வர்றீங்க, எல்லாம் மேக்கப் தான். சரியா? பியூட்டி பார்லர்ல போய் மேக்கப் அடிச்சு மண்டையை விரிச்சு போட்டு வந்தேன்னு சொன்னா யாரு உன்னை பார்க்கட்டு வந்துகிட்டு இருக்கு அந்த மாதிரி?
அடக்கம் ஒழுக்க வேணும். சபையில முக்காடு போடணும், சரியா? சபையில வந்துட்டு ஸ்திரீகள் வந்துட்டு என்ன பண்ணணும்? ஒழுங்கும் கிரமமாக இருக்கணும். அதே மாதிரி சபையில வந்துட்டு சகோதரர்கள் எல்லாம் எப்படி இருக்கணும், மூப்பர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் மூலதானமான வசனங்களை வந்துட்டு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அப்போ இந்த ஊழியம் அப்படிங்கிறது வந்துட்டு முதல்ல நம்ம வீடு, நம்ம குடியிருப்பு பகுதி, அப்புறம் நம்மளுடைய நமக்கு எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் நம்ம ஊழியம் செய்யணும். அங்கெல்லாம் நம்ம இயேசுவை என்ன செய்யணும், பிரகடனப்படுத்துவது மட்டும் இல்லை, நன்மை செய்கிற ஊழியத்தை நம்ம என்ன செய்யணும், செய்யணும். இதாவது இந்த நூத்துக்கு அதிபதி யாரு, கொர்நேலியுன்னு சொல்லி ஒரு மனுஷன் இருந்தார்ல, அவர் வந்து நூறு பேருக்கு அதிபதியாக அவர் இராணுவத்தில் பணி செய்யும் போது திடீர்னு சொல்லி ஒரு நாள் தேவதூதன் போய், கொர்நேலியுவே, உன்னுடைய ஜபங்கள் ஜபங்களும் தான தர்மமும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியிலே வந்து எட்டினது என்று சொல்லுகிறார். சரியா? அப்ப ஜபம் மட்டும் பண்ணனா போதாது, தான தர்மமும் பண்ணணும். சரியா? இன்னைக்கு நிறைய ப்ரேயர், என்னது prayer network, prayer group, prayer tower, prayer hall எல்லாம் போட்டு ஜபம் பண்ணுவாங்க. கூடி பயங்கரமா அழுது புலம்பி ஜெபம் பண்ணுவாங்க. பட் என்னன்னா நன்மை செய்யக்கூடிய மனசு வராது, தான தர்மம் பண்ணக்கூடிய மனசு வராது. நிறைய விஷயங்களை நீங்க எல்லாம் அறிய வேண்டி இருக்கிறது. அதனால வந்துட்டு இப்போ எல்லா மக்களுக்கும் நான் சேர்த்து பேசிக்கிட்டேன். மீடியாக்காரங்க, சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, குடிகாரங்க, திருடர்கள், அதே மாதிரி அரசியல்வாதிகள், அதே மாதிரி எல்லாருமே இயேசுவை அறிய வேண்டும். அதாவது எல்லாருமே என்ன பண்ணணும், சத்தியத்தை அறிய வேண்டும். எல்லாரும் இயேசு கடவுள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இது இயேசு கடவுள் அப்படிங்கிறவர் வந்துட்டு உலகத்திற்கு ஒளி, உலகத்திற்கு அவர் தான் வந்துட்டு தெய்வம். சரியா? வானத்திற்கும் பூமிக்கும் அவர் தான் கடவுள். அவராய் அல்லாமல் வேறொரு கடவுள் இல்லை அப்படிங்கிறது வேதம் சொல்லும் சத்தியம். அப்படி இருக்கும்போது வந்துட்டு மற்ற கடவுள்களோடு இந்த இயேசு கடவுளை இணைச்சி பேசுவதோ இணைச்சி பார்க்கிறதோ கூடவே கூடாது. அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர். அவர் வந்துட்டு தலை சிறந்த மகா பெரிய மகான் இயேசு ராஜா. அவர் தெய்வம், ராஜாதி ராஜா. இப்ப இயேசு வரப்போறாரு. சரியா? இயேசுனுடைய வருகையின் காலத்துல வந்துட்டு தான் இப்ப நம்ம பார்க்கிறோம் எல்லாமே இந்த உலகத்துல. அதை வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, முத்திரை உடைக்கப்படும் போது, எக்காலம் ஊதப்படும் போது ஆஹ் இந்த வாதைகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி அழிவு வருது, மூன்றுல ஒரு பங்கு அழிவு வருது. இப்ப எங்கெங்க அழிவு இல்லை? பஞ்சம், பசி, பட்டினி, கொள்ளை நோய், ஜனத்துக்கு விரோதமா ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம், பூமி அதிர்ச்சி, இதெல்லாம் வந்துட்டு பழமையான செய்தி, முடிஞ்சது. இப்போ ரீசெண்டா பாருங்களேன், ரீசெண்டா என்ன நடந்துகிட்டு இருக்கு பாருங்களேன். எதிர்பாராத விதத்துல ஃபயர் ஆக்சிடென்ட். இப்ப பாருங்க, போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க குவைட்ல பாருங்களேன், எதிர்பார் நல்லா நைட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பில்டிங் தீ பிடிச்சி எரிஞ்சு எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க. ட்ரெயின் அதே மாதிரி ஃப்ளைட்ல தீ பிடிக்குது, அதே மாதிரி பெட்ரோல் பல்க் வெடிக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு நிலநடுக்கம் பயங்கரமா வருது, புயல் காற்று வருது, கொடூரமான கனமழை பெய்கிறது, வெப்பநிலை.
விலங்குகளின் தொல்லை, மனிதர்களுடைய உச்சித ஒரு முரட்டாட்டமான ஒரு ஆக்ரோஷமான வாழ்வு முறை, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் மாறிக்கிட்டே இருக்கிறது. இந்த மூன்றாவது முறையும் பிஜேபி தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏன் இந்த நீட்டு தேர்வை வந்துட்டு இவங்களுக்கு மாற்ற முடியாதா? அதுல அது அதுலேயே ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க பாருங்க. இவனுங்களெல்லாம் ஆண்டவர் நிக்க வச்சு நியாயம் தீர்ப்பாரு. சரியா? இந்த நீட்டை மாத்திர வேண்டிய இந்த நீட்டுனால வந்துட்டு எத்தனை வாலிப செல்வங்கள் சத்து மாண்டு கொண்டிருக்கிறாங்க. இவனுக்கு வீட்டுல எல்லாம் வாலிப பிள்ளைங்க இல்லையா? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? எதுக்கு இப்படி டஃப்பான ஒரு பாடத்திட்டத்தை வந்து இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்? தப்பு தானே. விவசாயி பாருங்க, விவசாயிகளுடைய நிலைமை. அதாவது விவசாயி வயத்துல நீ மண்ணை வாரி போட்டேன்னு சொன்னா நீ மண்ணை தான் திங்க வேண்டியிருக்கும். ஸோ வீட்டுல சோறு இருக்காது. சரியா? வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அதாவது ஏழைகளுடைய நியாயத்தை புரட்டுகிறவனுக்கு ஐயோன்னு சொல்லப்பட்டு. இன்னைக்கு விவசாயம், நெல், பயிர்கள், காய் கனிகள், தோப்பு துறவு, இதெல்லாம் செய்யறவங்க யாருங்க? விவசாய குடும்பங்க, விவசாய பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள். அவங்களுடைய மனசு இன்னைக்கு உடைஞ்சு போச்சு. அவங்க இன்னைக்கு விவசாயம் என்றாலே பயப்படுறாங்க, எதுலையும் நஷ்டம் அடைகிறாருங்க. ஏன்னா அவங்க உற்பத்தி செய்யக்கூடியதான அந்த விளை தானியங்களுக்கு விலை இல்லை. மார்க்கெட்ல கொண்டு போனா அவங்களுக்கு விலை இல்லை. ஆனா நம்ம போய் மார்க்கெட்ல வாங்கினா பத்து மடங்கு ரேட்டை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. சரியா? ஆனா உண்மையிலேயே ஒரு நிலத்துல விவசாய பயிர் செய்கிறதான விவசாய நிலத்துல அந்த விவசாய பொருளை வாங்கும்போது அவங்கள அடிச்சு அவங்கள என்னது அவங்கள வந்துட்டு வேதனைப்படுத்தி ரேட்டு கம்மி பண்ணி அவங்ககிட்ட வாங்கி இங்க வந்து பத்து மடங்கு ரேட்டு ஜாஸ்தியா வித்தா இதெல்லாம் தப்பு தானே? இதெல்லாம் எந்த அரசாங்கம் கேக்குதா? அரசாங்கம் உங்களுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது? துணை போகிற திருடனை காணும்போது ஒருமித்து போகிற விபச்சாரக்காரனோட உனக்கு பங்கு இருக்குன்னு சொன்ன இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக வந்து என்ன பண்ணுவாரு? அவன் அவனுடைய கிரியின்படி என்ன பண்ணுவாரு? நியாய தீர்ப்பாரு. நான் யாரையும் பயமுறுத்தலைங்க, நான் வந்து ரியலா பேசிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? எனக்கு நடிக்கெல்லாம் தெரியாது, நான் ரியலா பேசுறேன். அதனால இயேசு அப்படிங்கிற அந்த தெய்வம் வந்துட்டு யாருக்கும் ஒரு அந்நிய கடவுள் கிடையாது. அவருடைய அந்த மாதிரி கொள்கையை யார் ஒருவர் கடைபிடித்தாலும் உங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கிறது. அவரை நம்பி விசுவாசித்தால் நித்திய ஜீவன், இல்லை என்றால் நான் ஓப்பனா சொல்றேன், நித்திய நரகம்தான். இதுல எங்க நான் எங்க ஃபேமிலி எல்லாம் நாங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா, நாங்கெல்லாம் வந்து பாரம்பரியமாகவே பல எங்களுடைய பாட்டம் முப்பாட்டம் காலத்திலிருந்தே நாங்கள் கிறிஸ்துவரை நாக்கு வலிக்கிறதுக்கா, சரிங்களா? கிறிஸ்துவர் என்னத்தை செஞ்சிட்ட, என்னத்தை செஞ்சு சாதிச்சிட்ட, எத்தனை பேருக்கு தான தர்மம் பண்ணிட்ட, எத்தனை பேருக்கு உனக்கு உள்ளவைகளை வித்து நீ பிச்சை கொடுத்துட்ட, ம் எல்லாம் உங்களுக்காக வாழ்ந்திருக்கீங்க. உங்களுக்காக ஒரு என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு பாபேல் கோபுரத்தை கட்டி இருக்கிறீங்க. பெரிய சிலுவையை வச்சு பெரிய ஒரு கோபுரத்தை கட்டுறதுதான் உங்களுடைய பாரம்பரியமே தவிர நாலு பேருக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறதான எண்ணம் இல்லை என்று சொன்னால் உனக்குள்ள இயேசு இல்லை. அதனால இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து காட்டினார், நன்மை செய்து காட்டினார். அதான் அவருடைய கான்செப்ட். அதே மாதிரி சார் நீங்க என்ன பண்றீங்க, ஊழிய கொள்ளுறீங்க, எல்லார்கிட்டையும் வசூல் பண்றீங்க, வசூல் பண்ணி வாங்கி என்ன பண்றீங்க, நீங்க சுகபோகமாக வாழ்ந்து கொண்டு. இதுக்கு நீங்க முடிவு கட்டி உண்மையிலேயே மெய்யாகவே இயேசுனுடைய அந்த கொள்கையை, அப்போஸ்தல கொள்கையை நீங்க பின்பற்றுங்க. எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லுறேன், அந்த ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த உலகத்துல செய்ய போகிறாரு. மீண்டும் நான் என்ன பண்றேன், நாளைக்கு பேசுறேன். இப்ப நான் நிறைவு செய்கிறேன். God bless you.